ஹலோ கைஸ், எல்லோருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கு Tuesday vlog என்னன்னு பார்த்துருவோம். Tuesday vlog வந்து என்ன சமைக்க போகிறேன், என்ன பண்ண போகிறேங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நம்ம சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஷேர் பண்ணிக்கிங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வாங்க இன்றைய சமையல் என்னன்னு போய் பார்த்துடலாம். இன்றைய சமையல் வந்து புடலங்காய் போட்டு கறி, முருங்கைக்காய் சாம்பார், காலம்பர டிஃபன் இட்லி, பருப்பு வேக வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். இங்கே புளி ஊற வச்சாச்சு. இப்போ புடலங்காய் கறி பண்ண போகிறேன், வாங்க பண்ணலாம். காலம்பரை சுவாமியெல்லாம் கும்பிடாச்சுங்க, பார்த்துருப்பீங்க. முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை வழிபாடு, வெத்தலையை வச்சு துவரம்பருப்பு வச்சு தீபம் ஏற்றி அபிஷேகம் பண்ணி எல்லாமே பண்ணிட்டேன். பூஜையை காலம்பரை சீக்கிரமே இன்றைக்கி முடித்தாச்சு. குலதெய்வ பூஜையும் முடித்து எல்லாமே பண்ணியாச்சு. இப்போ சமைக்க வந்தாச்சு. தேவையான பொருட்கள்லாம் கொஞ்சமாக புளி தண்ணி எடுத்து அப்படியே உப்பு போட்டுட்டு கொஞ்சம் 2 தக்காளி பழம், சாம்பார் பொடி, பச்சை மிளகாலாம் போட்டு நல்லா கொதிக்க விட்டு அப்படியே பருப்பு தண்ணியை ஊற்றினா அட்டகாசமான அந்த பருப்பு ரசம் ரெடி ஆயிடும். இங்கே அப்படியே எண்ணெயை விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, வரமிளகாய், கருவேப்பிலை, பெருங்காய பொடி எல்லாத்தையும் போட்டுட்டு, தேங்காய் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பாசிப்பருப்பு அப்படியே முழுசாக போட்டுட்டு வேக வச்சு பண்ணுங்கள். தேங்காய் போடணுங்கிற தேவையே இல்லை. வந்து இந்த பாசிப்பருப்பு போட்டு பண்ணும்போது சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். நான் தேங்காய் இல்லாதங்கிறதுனால பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். இதை அப்படியே மூடி வச்சிருவோம், மூடி வச்சிடலாம். புடலங்காய் கறி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், சூப்பராக. இங்கே ரசம் நல்லா கொதித்து வற்றி இருக்குது. இப்போ நம்ம பருப்பு தண்ணியை ஊற்றினா ரசம் ரெடி ஆகிடும். இப்போ வந்து இட்லி கம்மியாக இருந்ததுன்னு ஆப்பம் ஊற்றிருக்கேன். அப்புறம் சாம்பாருக்கு கொதிச்சிட்ருக்கு பாருங்கள், முருங்கைக்காய் சாம்பார். நல்லா புளியை கரைச்சி விட்டு, தக்காளி பழத்தை அரைச்சி விட்டு, சாம்பார் பொடி, உப்பு, முருங்கைக்காயெல்லாம் போட்டு, முருங்கைக்காய் நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கிடணும். எந்த காய்கறியாக இருந்தாலும் சாம்பார் நல்லா வரணும்னா காய்கறியை வதக்கிட்டு பண்ணாதாங்க அது டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா பச்சை வாடை வரும். இப்போ நான் அடுத்தது சாப்பிட போகிறேன். வாங்க எல்லோரும் சாப்பிடலாம்.
சமையலெல்லாம் முடிச்சாச்சு. சாதம் இங்கே புழுங்கரிசி சாதம் வச்சுட்டு பச்சரிசி சாதம் ஹாட் பேக்கில் எடுத்து வச்சாச்சு. பாத்திரங்கள் கொஞ்சம் கிடக்கு, அப்படியே தேய்ச்சிட்டா வேலை முடிஞ்சது. எல்லா சமையலும் எடுத்து வச்சுட்டு பார்க்கலாம். அடுத்து டீ போட போகிறேன். முடிச்சாச்சு. வாங்க பார்த்துடலாம். முருங்கைக்காய் மணக்க மணக்க அப்படியே சாம்பார், சுட சுட சாதம், அவக்காய் ஊறுகாய், மோர், புடலங்காய் பாசிப்பருப்பு போட்ட கறி, பருப்பு தக்காளி பருப்பு ரசம், இது புழுங்கரிசி சாதம். சமையல்லாம் முடிச்சாச்சுங்க. பாத்திரங்களும் தேய்ச்சாச்சு பாருங்கள். இந்த விலாகை Tuesday vlog முடிச்சுக்கலாம். நாளைக்கு வெட்னஸ்டே விலாகில் பார்க்கலாம். வரைக்கும் பாய் மக்களே. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரிட்டன் வந்து சாயங்காலம் சமையல்லாம் முடிச்சுட்டு பேக்கெட் போட அன்னதானத்துக்கு கோவிலுக்கு எப்பவும் போல் ரொட்டீன் ஒர்க் எல்லாம் வச்சுருக்கோம். தினமுமே சர்வீஸுக்கு வந்துடுவேன். வந்து சாப்பாடு போட்டுட்டு இங்கே வரவங்களுக்கு பாதி பேருக்கு கொடுத்துட்டு மீதியை வந்து என்ன பண்ணுவோன்னா அப்படியே ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி கிளினிக்கு எல்லாருக்கும் உண்ணாதவங்களுக்கு கொடுத்துருவோம். சாயங்காலம் லலிதா நவரத்ன மாலை படிக்கிறோம். பெண்கள்லாம் சேர்ந்து தினமுமே ரெகுலராக படிச்சுட்ருக்கோங்க. இதே ரொட்டீன் ஒர்க்காக போயிட்டுருக்கு. உண்மையிலே மன அமைதி, மன நிம்மதி கிடைக்கிது. ஆயிரம் கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த சன்னிதானத்துக்கு வந்து மிதித்தாலே எங்களுக்கு மனசுக்கு ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கும். கவலையை மறந்துட்டு எங்களுக்கு ஒரு இடம், இந்த இடம் கிடச்சிருக்கு. பாபா எங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காரு. அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். வந்து இது மாதிரி சேவைகள் வந்து கோவிலுக்கு செய்யும்போது நம்மளுக்கு மனசு நிம்மதியும் அமைதியும் கிடைக்கும். கண்டிப்பாக உங்கள் கோவில் பக்கத்தில் இருந்தாலும் இது மாதிரி சில சேவைகள் இதெல்லாம் நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க.
லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. அன்னை மிக வானவிதானம் அன்னை நலம் செய்யும் ஆனந்த வேலை உலகம் புரிவாரோ யாத்திரை செய்தவையாரோ என்ன இடத்தும் மனத்தும் இருப்பாள்.